Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபர் வந்து உங்களை வந்து என்ன மாதிரி நினச்சி கொண்டிருக்காங்க, உங்கள் மனசுக்குள்ளே என்ன ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்ற பற்றி தான் இன்றைக்கி ரீடிங்கில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க வாட்ஸ்அப் இல்லைன்னா இன்ஸ்டாகிராமுக்கு டிஎம் பண்ணி உங்களுக்கான பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் அதுக்கு யாராக இருந்தாலும் பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ இப்போது உங்கள் நபர்கள் உங்களை பற்றி என்ன நினச்சி கொண்டிருக்காங்க அப்படின்றதுக்கு டிவைன் என்ன சொல்கிறாங்க, சொல்ல வராங்க அப்படின்றதுக்கு கார்ட்ஸ் எல்லாம் நம்ம செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, ஸோ ஒவ்வொரு கார்டுக்காக என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம கிளியர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளும். ஓகே, ஸோ ஓகே, ஸோ நம்ம இப்போ கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். ஸோ இப்போ ஒவ்வொரு கார்டுக்கும் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுப்போம். ஓகே ஓகே, ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, முதல் விஷயம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த நபர்கள் வந்து உங்களை வந்து நினைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால், எஸ், கண்டிப்பாக இந்த நபர்கள் உங்களை பற்றி நினைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த நபர்கள் நான் நினைக்கிறேன் நிறைய மிஸ் பண்ணுறாங்கன்ட்டு நினைக்கிறேன். உங்களோட அந்த ப்ரெசன்ட் இல்லாமல் மிஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பண்ண விஷயங்கள், நீங்கள் அந்த நபர்களுக்காக செஞ்ச விஷயங்கள், அது ஒவ்வொன்றையுமே இந்த நபர்கள் நிறையவே மிஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, ஸோ அது ஏன் அப்படின்னா, இந்த நபர்கள் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருக்கலாம், இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஏதோ பண்ணியிருக்க கூடும். ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் ஒரு மன்னிப்பு கேட்குற மாதிரி இந்த நபர்கள் கொஞ்சம் நழுவி நழுவி உங்களோட சைடு வர்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்த நபர்கள் வந்து ஒரு திருமணம் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களை திருமணம் பண்ணிக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்போ இவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிரேக் ஆகிடுச்சு, இல்லை திருமணம் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸ் ஆகி போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு மூவ் ஆன் ஆகியிருக்காங்க அப்படின்னாலுமே கூட இந்த நபர்கள் மீண்டுமே உங்களோட சைடில் வந்து இணையிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஏன்னா யூனிவர்ஸோட சப்போர்ட் வந்து இங்கே நிறைய இருக்கிறத நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல உங்களுக்கு வந்து இருந்தாக்கில் உங்கள் நபர்களோட எண்ணங்கள் வருது, டிவைன் கைடன்ஸ் கிடைக்கிறது, டிவைன் வந்து உங்களை கைட் பண்ணுது அப்படின்றது நிஜமாக நீங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா டிவைனோட பிளெஸ்ஸிங் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. உங்கள் நபர்களாக இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க அப்படின்றத நினைக்கிறாங்க அப்படின்னா கூட ஈஸியாக நீங்கள் இந்த சைட்லேருந்து உங்கள் நபர்களோட எண்ணத்தை வந்து அப்படியே நீங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க நியூ பிகினிங். அப்போ மீண்டுமே உங்கள் நபர்களோட இணையிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸாக வேணாலும் இருக்கட்டும்.
ஓகே, ஆனால் இணையிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க சொல்லியிருக்காங்க. அதே சேம் டைம் இந்த நபர்கள் வந்து இப்போ உங்ககிட்ட நான் நெருங்கி வரணும்னு நினைக்கிறேன், அதுக்கான வழிகள் எனக்கு என்னென்னு தெரில, நான் என்ன மாதிரி உங்ககிட்ட வர்றது அப்படின்றத முடிச்சு கொண்டிருக்காங்க அப்படின்னாலுமே கூட அந்த நபர்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும் இது எப்படி பண்ணால் எப்படி ஆகும் அப்படின்ற மாதிரி. உங்களுக்குமே சில விஷயங்கள் வந்து உங்கள் நபர்கள்கிட்ட எப்படி கதைக்கணும்னு தெரியாது, ஒரு சிலருக்கு எப்படி கிட்ட போய் சொல்லணும் அப்படின்றதும் தெரில, நான் இப்போ முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எந்தெந்த விஷயத்த எப்படி எப்படி கதைக்கணும் அப்படின்றது ஒரு தெளிவாக தெரிய போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்குறேன். எனக்கு இங்கே நிறைய டிவைன் கைட் பண்ணுறதை தான் நான் பார்க்குறேன். ஓகே, இந்த நபர்களோடு சேர்ந்து ஒரு நியூ பிகினிங் முன்னோக்கி போகும்போது ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை அமைகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது வரைக்குமே உங்கள் காதல் வந்து ஸ்டெக்கில் நின்று கொண்டு இருக்கு, அப்படி முன்னோக்கி போகிறதுன்றும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு உங்கள் நபர்களும் சரி நீங்களும் சரி மாட்டிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த நபர்கள் ஈஸியாக அதிலேருந்து வெளியே வந்துடுவாங்க. இந்த நபர்களுக்கு கண்ட்ரோல் மூமெண்ட் எல்லாம் இருக்குது அப்படின்னா கூட இந்த நபர்களுக்கு இப்போ சாய்ஸஸ் வந்து இருந்திருக்கலாம். ஓகே, அப்போ யார் வேணும் அப்படின்றதுல ஒரு குழப்பங்கள் இருந்திருக்கலாம், யாரை தேர்ந்தெடுத்து கொண்டால் சரியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இதிலெல்லாம் குழப்பங்கள்லாம் இருந்திருக்கு அப்படின்னா கூட இந்த நபர்களுக்கே நல்லா தெரியும் போது தன்னோட துணை யார் அப்படின்னு தனக்கு யார் பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்றதையும் இந்த நபர்கள் வந்து கண்டறியறதுக்கான வாய்ப்பை வந்து யூனிவர்ஸ் வந்து க்ரியேட் பண்ணி தரப்போகுது. ஏன்னா இது வரைக்குமே உங்கள் காதல் வந்து ஒரு இறுகின கட்டத்தில் தான் இருந்திருக்கு. ஏன்னா நீங்கள் தான் அந்த சைட்லேருந்து நிறைய அஃபெக்ட் பண்ணிக்கிங்க, அந்த சைட்லேருந்து அவங்க எந்த ஆன்சருமே எடுக்க காணும். ஏன்னா நீங்கள் அந்த சைட்லேருந்து எடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் நான் என்னால் முடியலை, நான் ட்ரை பண்ணுறேன்னு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி, இல்லை உங்களை ஒரு குற்றப்படுத்துகிற மாதிரி உங்களை அவமானப்படுத்திருக்க மாதிரி கூட கதைச்சிருக்கலாம். அப்போ உங்களுக்கு என்ன தோணியிருக்கும், இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு நியாயமே கிடைக்க மாட்டேங்குது, இந்த காதலை பொறுத்து எனக்கு ஒரு நியாயமான விஷயம் கிடைக்கல, என்னோட உண்மையான கோரிக்கையும் நிறைவேற்றப்படலை, என்னோட இதயம் வந்து காயப்பட்டு போயிட்டு இருக்கு, காயப்படுத்திட்டாங்க இந்த நபர் வந்து என்னை காயப்படுத்த மாட்டாங்கன்னு நினைச்சேன், பட் அந்த இவங்க என்னை காயப்படுத்திட்டாங்க. இங்கே நிறைய பேருக்கு நிறைய சாய்ஸஸ் இருந்திருக்கலாம், எல்லாத்தையும் விட்டுட்டு தான் உங்கள் நபரை நீங்கள் தேர்ந்தெடுத்திருப்பீங்க. ஸோ அப்படி ஒரு கம்ஃபர்ட் ஜோனை வந்து அவங்க நபர்களுக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க. ஆனால் இந்த நபர்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் என்னால் இதிலேருந்து பண்ண முடியாது, இல்லை முடியலை, நான் பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன்னு ஒரு சம்திங் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு கொஞ்சம் மெதுவாக ஒதுங்கி நின்றுருக்கலாம். ஆனால் இப்போ என்னென்னா இந்த நபர்கள் வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிவைன் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு ரொம்பவே ரெடியாக இருக்காங்க. எந்த விஷயத்த கொடுக்கலாம் அப்படின்றதுல இந்த நபர்கள் ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. ஸோ தனிப்பட்ட ரீதியாக அங்கே பார்க்கும்போது உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். உண்மையாகவே உங்கள் தேவை என்ன அப்படின்றதுக்கு டிவைன் வந்து கொடுக்க போகிறாங்க, உங்கள் தேவைகள் என்ன அப்படின்றத பூர்த்தி பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஓகே, அன்பேலன்ஸாக இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன் வந்து இருக்கலாம். உங்கள் நபர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் பயம் வந்துருச்சு உங்களை நினைக்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் அப்படியே விலகி போகிற மாதிரி இருக்குது, வேறு யாருக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது, அல்லது உங்களோட வாழ்க்கை துணையை பார்த்துட்டு நீங்கள் மூவ் ஆன் ஆக போகிறீங்க.
ஏன்னா நிறைய தடவை கேட்டு பார்த்தாச்சு, கதைச்சு பார்த்தாச்சு. இதுக்கப்புறமும் இந்த நபர்கள் ஸ்டெப் எடுக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கும்போது இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் மூவ் ஆன் ஆறீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து ஒரு நியூ பிகினிங் ஆகிருவீங்க, இல்லை நியூ பார்ட்னர் தேடிட்டீங்க. ஏன்னா நீங்கள் இப்போ வந்து உண்மைக்குமே ரிலாக்ஸ்க்காக போய்ட்டு யார் கூடயாவது கதைக்கலாம், இல்லை ஹெல்ப் கேட்கலாம். இந்த நபர்களுக்கு விலகி இருந்து பார்க்கும்போது நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் ஏதோ நியூ லைஃப் தேடிட்டு போகிறீங்க அப்படின்ற ஒரு பயம் கூட இந்த நபர்களுக்கு வந்திருக்கு. அப்படின்றதுனாலும் இதுக்கப்புறம் இந்த ரிலேஷன்ஷிப்பை இப்படியே வைக்க முடியாது, இதுக்கான ஸ்டெப்பை வந்து எடுத்தே ஆகணும் அப்படின்றதுல இந்த நபர்கள் ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இந்த நபர்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல சிக்கிட்டே இருந்தாலுமே கூட இப்போ இங்கே பார்க்கும்போது நீங்கள் நியூ பிகினிங் ஆகுறீங்க, நீங்கள் முன்னோக்கி போகிறீங்க. அது இந்த நபர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே என்ன நடந்தாலும் சரி, இந்த நபர்களுக்காக நீங்கள் காத்துட்ருப்பீங்க, அந்த நபர்களுக்காக ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க அப்படின்றது இந்த நபர்களுக்கும் தெரியும். ஏன்னா நீங்கள் அப்படியுமே மூவ் ஆன் ஆக மாட்டீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் அந்த நபர்கள் அவ்வளோ விஷயத்தையும் பண்ணியிருப்பாங்க. இப்போ திடீர்னு நீங்கள் நியூ பிகினிங் பண்ணுறீங்க, நீங்கள் உங்களோட லைஃப்பை பார்த்துட்டு போகிறீங்க அப்படிங்கும்போது இந்த நபர்கள் வந்து என்னால் முடியாது, என்னால் இதை அக்செப்ட் பண்ண முடியாது, அது எப்படி முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சில கேள்விகளை கேட்டுட்டு முன்னோக்கி வர்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி ஃபேமிலியை ஒன்று க்ரியேட் பண்ணிக்கொள்ளணும் உங்களோட அப்படின்றதையும் இந்த நபர்கள் ரொம்பவே அழகாக உங்கள் மனசு திறந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஓகே, கண்டிப்பாக இந்த நபர்கள் வந்து மீண்டுமே உங்களோட இணையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ உங்கள் நபர்கள் வந்து உங்களை வந்து திருமணம் பண்ணிக்கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது வாக்கு கொடுத்துட்டு இப்போ எஸ்கேப் ஆகியிருக்காங்க, இல்லை உங்கள் காதல் வந்து திருமணத்தை வரைக்கும் தொட்டுட்டு திரும்ப வந்திருக்கு, இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலுமே கூட, ஸோ நம்ம ரீடிங்ஸ் வந்து இப்போ இவங்களுக்கு தான் அப்படின்லாம் கிடையாது, எல்லாருக்கும் நான் பொதுவாக தான் சொல்கிறேன். யார் என்ன டைப் வேணாலும் பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு பொருந்துற மாதிரி ரீடிங் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, மற்றபடி நான் இங்கே பொதுவாக தான் சொல்கிறேன். ஓகேயா? ஸோ அப்போது இந்த பிரேக் ஆகின குடும்பமாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, கை விட்டுட்டு போன விஷயங்கள், விட்டு நகர்ந்து போன விஷயங்கள், இதுக்கு ஒரு சொல்யூஷனே கொடுக்க முடியாது அப்படின்னு உங்கள் நபர்கள் பயந்துக்கிட்டு விலகி போன விஷயங்கள் எல்லாமே மீண்டுமே உங்களோட கைகள்லேயே வந்து சேரப்போகுது அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஹார்ட் டு ஹார்ட் கனெக்ஷன் வந்து இங்கே ஸ்ட்ராங் ஆகியிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த உங்களோட அந்த ஏக்கமும் சரி, காதலும் சரி, இந்த காதலுக்காக பொறுத்துட்ருக்கணும், காதலுக்காக ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இப்போ இந்த காதலை வந்து ஈர்த்திருக்கு. ஸோ இந்த காதலை ஈர்க்கிறதுக்கான ஒரு மார்க்கமாவது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. எனக்கு இங்கே தெரிஞ்சு நீங்கள் உங்கள் நபர்களை ஈர்க்கிறதுக்காக லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் நபர்களோடு நீங்கள் இணையிறதுக்கான வாய்ப்பு வெகு தூரம் இல்லை.
பக்கத்தில் இருக்குது. வெகு சீக்கிரமாகவே உங்கள் நபர்களோட நீங்கள் இணைஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இங்கே சொல்கிறாங்க. ஓகே, ஸோ பிரேக் ஆன உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் பிரேக் வந்த விஷயங்கள்லாம் மீண்டுமே இணைய போகுது, மீண்டுமே இந்த நபர்கள் கூட இணைய போகிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஓகே, அப்போது உங்கள் காதலில் ஒரு சந்தோஷமான திருப்பம் கொடுக்கணும் அப்படின்றதுல இந்த நபர்கள் ரொம்ப ரெடியாக இருக்காங்க. அதே சேம் டைம் இந்த நபர்களுக்கு ஒரு சில பயங்களும் இருக்குது. ஏன்னா இது வரைக்குமே இந்த நபர்கள் வந்து ஸ்டக்கில் தான் நின்றுருக்காங்க. இது வரைக்குமே உங்களுக்கான ஒரு ஸ்டெப் எடுத்தது கிடையாது. அப்படிங்கும்போது இப்போ திடீர்னு இந்த நபர்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படின்னாலுமே நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணி கொள்வீங்களா அப்படின்ற ஒரு பயம் இருக்குது இந்த நபர்களுக்கு. நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்ளுவீங்க? ஓகேன்ற எடுத்துக்கொண்டா ஓகே தான், பட் வந்து உங்களை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்றது இந்த நபர்களுக்கு ஒரு பயம் இருக்குது. ஏன்னா இந்த நபர்களுக்கு நல்லாவே தெரியுது, இவங்க பண்ண விஷயங்கள், செஞ்ச விஷயங்கள், அவங்க லைஃப்பில் அவங்க பர்சனலி வச்ச மூமெண்ட் அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களை பயங்கரமாக தாறுமாறாக காயப்படுத்தியிருக்கும். இல்லை அவமானப்படுத்தி கூட அந்த இடத்துலேருந்து உங்களை தலை குனிஞ்சு நீங்கள் வர்ற மாதிரி இருந்திருக்கு. ஸோ இப்படிலாம் பண்ணிட்டு திருப்ப என் காதலை நியூ பிகினிங் பண்ண போகிறேன் அப்படின்னா எந்த நபர் இதை ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்ற ஒரு கன்ஃபியூசன் இந்த நபர்களுக்கு இருக்கிறத நான் பார்க்குறேன். ஸோ இதனால தான் அந்த நபர்கள் வந்து ஒரு பயத்தை எதிர்நோக்குறாங்க. ஓகே, மற்றபடி இந்த நபர்கள் இப்போ கோபக்காரராகவே இருந்தாலுமே கூட, இந்த நபர்கள் ஈகோட உச்சத்திலே இருந்தாலுமே கூட உங்ககிட்ட இறங்கி வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவங்க கௌரவம் எல்லாமே இப்போ தவிடுபொடி ஆகிடுச்சு. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் இல்லை, நீங்கள் உங்களோட லைஃப்பை பார்த்துட்டு மூவ் ஆக போகிறீங்க. ஏன்னா இந்த நபர்களுக்காக காத்துட்டு இருந்து உங்கள் டைம் வேஸ்ட், உங்கள் ஃபேமிலியில் உங்களுக்கு அவமானம் கிடச்சிருக்கும், எல்லா விஷயமும் ஹார்ட் பிரேக்காக தான் இருந்திருக்கும். ஸோ அப்படி பார்க்க ஓகே, நான் ஏன் உனக்காக நிற்கணும், நான் ஏன் லைஃப்பை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு நீங்கள் கிளம்பிட்டீங்க. ஸோ இதை இந்த நபர்களால் ஜீரணிக்கவே முடியலை அப்படின்றதுனால தான் திரும்பவுமே இந்த நபர்கள் உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட பர்சனல் லைஃப், ஸோ இவங்களோட பர்சனல் லைஃப் வந்து சில பாடங்களை வந்து இந்த நபர்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கும். நம்பிக்கை துரோகம் அப்படின்ற ஒரு விஷயத்த நல்லாவே இந்த நபர்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் என்னமோ இப்போ இந்த நபர்களுக்கு உங்களுக்கு பண்ண ஒரு சில விஷயத்தில் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டோமோ, நான் ஈகோலே இருந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டனோ, நான் ஈகோலே இருந்து இந்த அற்புதமான காதலை மிஸ் பண்ணிட்டனோ அப்படின்ற மாதிரி நிறைய இருக்குது. ஓகே, அதே தான், அதே விஷயந்தான். ஈகோலேருந்து நான் ஒரு அம்மா எனர்ஜிக்குள்ளே ஒருத்தவங்களை மிஸ் பண்ணிட்டேன், என் அம்மா மாதிரி என்னை பார்த்துக்கொள்கிறவங்கள நான் மிஸ் பண்ணிட்டேன், எல்லா விஷயத்துலையும் என்னை புரிஞ்சு நடக்கிறவங்கள நான் மிஸ் பண்ணிட்டேன். எவ்வளோ அழகாக வடிவாக கார்ட்ஸ் வந்திருக்கு சீரியஸ்லி. ஓகே, ஸோ எவ்வளோ தான் கஷ்டமாக இருந்தாலுமே கூட நான் அதுக்கு போராடுறதுக்கு ரொம்பவே தயாராக இருக்கேன். சுச்சுவேஷன்ஸ் வந்து பேலன்ஸ் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். எனக்கு எப்படியா இருந்தாலும் மீண்டுமே வந்து சேர்ந்துடணும் அப்படின்றதுல அந்த நபர்கள் ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, முழு திருப்தியை கொடுக்க இல்லை, முழு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல அப்படின்னாலும் எப்படியாவது உங்களை தக்க வச்சுக்கொள்ளணும். இப்போதைக்கு நீங்கள் கைவிட்டு போகிற நிலைமையில் இருக்கீங்க, அப்போது தக்க வைக்கிறதுக்காக நான் ஏதாவது ஸ்டெப் எடுத்தே ஆகணுமல்ல. ஸோ அப்படின்னு அதை பற்றி நிறையவே சிந்திக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த நபர்கள் உங்களை தொடர்பு கொள்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இந்த நபர்கள் மீண்டும் வர்றாங்க அப்படின்னா கூட இந்த நபர்கள் உங்களை ஏமாற்றிடுவாங்க, சீட் பண்ணிடுவாங்க இப்படின்னு நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக ஒரு சில பாடங்கள் வந்து கற்றுருப்பாங்க, கற்றுக் கொடுத்துருக்கும் இந்த யூனிவர்ஸ். ஏன்னா யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்போது அந்த நபர்கள் எவ்வளோ வருத்தத்தை கொடுத்தாங்களோ அவ்வளோ இந்த நபர்கள் நம்பி போனவர்களால் நல்லாவே ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. பயங்கரமான ஒரு பாடத்தை கற்றுருப்பாங்க. ஸோ அதனால தான் இந்த நபர்கள் அப்படியே தலை குனிஞ்சிட்டே உங்கள்கிட்ட வந்து அப்படியே சைலண்ட் ஆக்கி ஏதாவது உங்களை சமாதானப்படுத்திடுவோமா அப்படின்னு நிறையவே சிந்திக்கிறாங்க. அதே சேம் டைம் இந்த நபர்களுக்கு பயமும் இருக்குது சொன்னது. அதை பற்றியும் இந்த நபர்கள் கொஞ்சம் யோசிக்கிறாங்க, இப்போ போனால் சரியாக இருக்குமா அப்படின்ற மாதிரி. ஓகே, ஏன்னா இங்கே நீங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்தாச்சு, இப்போது ஈகோ அதெல்லாம் அவங்களுக்கு தகடுபொடியாகுது. இங்கே முன்னேற்றம் வேணும், உங்கள் கூட ஒரு திருமணம் வேணும், ஒரு ஃபேமிலி வேணும் அப்படின்றதுல தீர்க்கமாக இருக்காங்க அப்படின்றத என்னால் ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும் இங்கே. ஏன்னா கார்ட்ஸ் வந்து அவ்வளோ பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ இது வரைக்குமே இந்த நபர்களே ஒரு தைரியம் இல்லாமல் இருந்திருந்தால் கூட இந்த சுச்சுவேஷன்ஸாக இருக்கட்டும், யூனிவர்ஸாக இருக்கட்டும், ஒரு கைட் பண்ணி அவங்களுக்கு பர்சனலி கைட் பண்ணி ஒரு தைரியத்தை கொடுத்துருக்கோம், என்ன வந்தாலும் பார்த்துக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி. இந்த நபர்கள் மற்றவர்களுக்காக உங்களை வந்து தூரம் வச்சாங்க, மற்றவர்களுக்காக ஸ்டெப் எடுக்க பயப்பட்டாங்க அப்படின்னாலுமே இப்போ ஓகே எனக்கு அந்த தைரியம் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த நபர்கள் தைரியமாக அவங்க ஃபேமிலிகிட்ட போய் கதைக்கிறது, இல்லை தைரியமாக அவங்க பர்சனல் லைஃப்க்கான ஸ்டெப் எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி வைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கலந்துரையாடுறதுக்கு கண்டிப்பாக வருவாங்க அப்படின்றதையும் உங்கள் என்னால் சொல்லக்கூடியதாக இருக்குது. ஓகே, சுச்சுவேஷன்ஸ் வந்து இப்போவுமே அன்பேலன்ஸாக தான் இருக்குது. ஆனால் பட் அதை வந்து ஸ்ட்ராங் படுத்தி கொள்றதுக்கான ஸ்டெப்பும் வந்து கண்டிப்பாக அந்த நபர்கள் எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு. ஓ my so இந்த இடத்துல ரொம்ப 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 அழகாக வர்றது என்னென்னா, இப்போ இந்த நபர்களுக்கு தேவை என்ன தெரியுமா? ஒரு சைலண்ட்டான ஒரு அமைதியான குடும்பத்தை உருவாக்கி கொள்ளணும், தனக்கான ஒரு ஃபேமிலியை உருவாக்கி கொள்ளணும் அப்படின்றதுல தான். தனக்கான ஒரு வாழ்க்கையை உருவாக்கிட்டு தனக்காக எல்லாத்தையும் மாற்றிக்கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நான் நடந்து கொள்ளணும், எந்த வாழ்க்கையை வந்து நான் புதுப்பிச்சு கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ இந்த பிரிஞ்சிருக்க குடும்பங்கள் அப்படின்னு பார்த்தா கூட இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கலாம், இல்லை ஒன்று சேரவே முடியாது அப்படின்னு டிவோர்ஸ்க்கு கூட அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலுமே இல்லைங்க. கண்டிப்பாக இந்த நபர்களோடு நீங்கள் மீண்டும் இணையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. மேபி ஃபேமிலி வந்து ஏதாவது பண்ணி உங்களோட சேர விடாமல் தடுத்திருக்கலாம். ஆனால் இந்த இடத்துல எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த நபர்கள் புரிஞ்சுக்கொள்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நபர்களுடைய அதிகபட்ச எண்ணங்கள் என்னென்னா, இந்த காதலை வந்து பிரேக் ஆக விட்டுறக்கூடாது, இது திருமண வாழ்க்கையை பிரேக் ஆக விட்டுறக்கூடாது, எப்படியாவது மீண்டுமே வந்து இணைஞ்சிடணும் அப்படின்றதுல ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. ஏன்னா இந்த நபர்கள் கற்றுக்கொண்ட ஒரு பாடங்கள் அப்படி இருந்திருக்கலாம். சில விஷயங்கள் நல்லா ஓப்பனாகவே இவங்களுக்கு ஒரு சில பாடங்களையும் ஒரு சில மனிதர்களோட முகங்களையும் காட்டி கொடுத்துருக்கு. ஸோ அந்த முகங்கள் எப்படிப்பட்டது அப்படின்றதும் தனிப்பட்ட ரீதியாகவே இந்த நபர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், தெரிய வச்சிருக்கும் யூனிவர்ஸ் அப்படின்றதுனால தான் இப்போது இந்த அன்பான ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய உங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு திருப்ப இங்கே ஓடி வராங்க. ஏன்னா இதுக்கப்புறமுமே உங்கள் காதலுக்காகன்னு ஸ்டெப்பை எடுக்கலை அப்படின்னா நீங்கள் கைவிட்டு போயிடுவீங்க அப்படின்றதுனால தான் ஒரு பயமும் பதற்றமும் இந்த நபர்களுக்குள்ளே இருக்கிறதையும் நான் அவங்க பார்க்குறேன். ஸோ ரொம்ப வேகமாக ரொம்ப சீக்கிரமாக இந்த ரீடிங் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்கள் நபர்களோட நீங்கள் மீண்டுமே இணையிறதுக்கான காலத்தை யூனிவர்ஸ் வந்து உருவாக்கி தருவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஓகே, யூனிவர்ஸ் சப்போர்ட் வந்து உங்கள் காதலுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது, உங்களுக்குமே இருக்குது பிளஸ்ஸிங். ஓகே, நானுமே ப்ரே பண்ணிக்கொள்கிறேன் உங்களுக்கு இந்த நியூ பிகினிங் உங்கள் நபர்களோட நடக்கணும் அப்படின்றதுக்காக நானுமே இறைவனை வந்து வேண்டிக் கொள்கிறேன். ஓகே, ஸோ ரொம்பவே பாசிட்டிவான கார்ட்ஸ் வந்திருக்கு. ரொம்பவே உங்கள் நபர்களோட மனசு இங்கே மெல்ட் ஆகி மாறிக்கொண்டிருக்கிறதையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, கூடிய சீக்கிரமாகவே உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கிறதுக்கு நானுமே யூனிவர்ஸை வந்து ப்ரே பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங்ஸ். அந்த ரீடிங்கில் நீங்கள் மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.